முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். இரண்டாவது தம்பி ஒரே நின்றுப்ப ஒரே நின்றுப்ப ஒரே நின்றுப்ப தம்பி பத்து தட்டா நிப்பாட்டி இருப்ப. வேண்பாடு வேண்பாடு தம்பி பைக் வந்துறியா? முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நற்புவப்பட்டி வர்ணியானந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழ்க்கை வைத்தியா. மூன்றாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக தம்பி பைக் வாடா.
ஓட்டுங்க லைட்டாக.
அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பதினேழு அடிகளிலே நான்கு அடிகள் தனியாக. மதமான அள்ளி சிவகிரிப்பட்டி. போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக பாகுதேவி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். தம்பி இந்த பைக் நிப்பாட்டி யாரு சைடுல ஒரு ஓட சொட்டா? ஏ யாருமே தம்பி டேய் என்னடா இது? வாங்கடா. பேக்கரி பேக்கரி பைக்லாம் வரட்டும். எல்லா பைக்கும் வாங்க வாங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகதூர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நற்பப்பட்ட வர்ணியானந்தகுமார் வேண்முருவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உலகான்பட்டி ராவணா சூறாவளிய நீ வாடா. மூன்றாவதாக அமரியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வேண்படுவா. நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் புலியடி அம்மன் சொல்ல போன ரஞ்சிதா பேக்கரி. நான்கு வண்டிகள் தனியாக. நம்ம பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கத்த விடாம கத்த விடாம பைக் வந்துரு. நேர்மையா போடு, நேர்மையா போடு. தம்பி இந்த மஞ்சள் சட்டை பைக் யாருக்கு வந்துருங்க?
ஓட்டிங்க லைட்டாக.
கட்டம் போட்டு சட்டை மஞ்சள் சட்டை வெள்ளை சட்டை எல்லாம் ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினேழு வடிகளிலே ஓட்டுவரின் சாரணி கொத்தவரி நான்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
இரண்டாவதாக நாடம்பட்டி வாழைக்கேணி வைத்தியா உரங்கான்பட்டி ராவணன் மேன்மோடு. ஓட்டிவரின் சாரி ஐயம்பத்தான்பட்டி மணிகாலை. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. ஸ்கூட்டிலாம் யாரும் வாங்குடா. வேண்முருவா வேண்முருவா. மூன்றாவதாக அவனியாபுரம் அரசு நினைவாக ஒற்றுவர் மோகன் சாமிக்குமார். நான்காவதா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் புலியடி சொல்ல போன ரஞ்சிதா பேக்கர். தம்பி பைக் வா, பைக் வா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
ஆட்டுப்புழுக்க ஆட்டுப்புழுக்க மாதிரி நல்லா இருக்கிறது ஒரு முப்பது வேண்மையாப்படும். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு நற்புவ பட்டியா அவனியா பிரமா நகரம் பட்டியா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? தம்பி வீடு கம்மியில் மாடு நாலு மாடு சேர்ந்துருச்சு. ஊரிய கவனா. ஏ இந்த பைக் யாரா வாங்க, எல்லாரும் வாடா போடா. மதுவாசனை கேட்க மாட்டியா? டேய் அந்த ஊழச்சட்டை பட்சத்தில் யாரா வாடா தம்பி. முதல் பரிசை பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரும்பட்டி வாழுக்கு வைத்திய உரகான்பட்டி ராவணார். மூன்றாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வேண்முருவா. நான்காவது உதயகிழவர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் பெரியவர் ரஞ்சிதா பேக்கர். நான்கு வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
இந்த நெற்பப்பட்டி பைக்கெல்லாம் ஓட்டுறாரு யாரும் ஊர சட்டை பெரிய திருஞானா நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார்.
சொல்லுப்பா. ஏன்
டேய் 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 உள்ளூர் பைக்கே இப்படி இருந்தீங்கன்னா என்னடா? இரண்டாவது பெறுவதற்கு நேரம்பட்டி வாழைக்கு வேலி வைத்தியா.
உங்ககிட்ட ஏன்டா பேசணும் அதுக்கு?
மூன்றாவது அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஆ
நான்காவது அண்ணன் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ஸ்கூட்டி வாயா.
ஆ
தேனி மாவட்டம் கேஎம்பட்டி புரியர்வதும் ரஞ்சிதா பேக்கரியா.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்து இருக்கிற மாட்டு பிடாரி காலா வேண்டோட பிடாரி காலா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா நெற்பப்பட்டி எதிரியா பிரவீன்குமாரா.
ஆமாம் ஆமாம் ஆமாடா. சரி இரு கூப்பிட்றேன், வீடியோ எடுத்துக்கிறேன். இரு இரு கூப்பிட்றேன் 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 ஒரு நிமிஷம்.
கடுமையானவராடா. சின்ன மாநிலம் அழகியா ஓட்டாளி யாரும் விறகு இருக்கீங்க, மாடு யாரும் மறைச்சிக்கிறாங்க, எந்த பஞ்சாயம் பண்ணிக்க கூடாது. மாடு சைடில் வரும்போது உள்ளாட்டி வெட்டி விட்டு வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தயூர் நந்தனா ஐயமுத்தான்பட்டி மணிக்காரையா கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அஜிதா கடுமையான போராட்டம். வேணுமாப்பா பைக் வாப்பா, வீட்டுக்கு வாப்பா, இறக்கம் வீட்டுக்கு வந்துரு. அந்த கருப்பு சட்டை பைக்கு சேப்பு சட்டை பைக்கு எல்லாரும் வா மேல. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பாட்டி வருகிறா நந்தகுமார். தம்பி அந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரா நிப்பாட்டு, ஸ்கூட்டி யாரா நிப்பாட்டியா? தம்பி நிப்பாட்டி பைக் நிப்பாட்டி.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
இரண்டாவதாக நேரம்பட்டி வாடிக்கையணி வைத்தியா உறங்கன்பட்டி ராவணார். மூன்றாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது அப்படியே ரஞ்சிதா பேக்கரியா. தம்பி மூணாம் மாடு பின்னாடி வர ஸ்கூட்டி நிப்பாட்டிடுற.
ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி நந்தனா ஐயமுத்தாட்டுப்பாட்டி பரிகாலையா கோட்டையூர் கணேசனா. மேம்பட பெரிய பாப்பா பெரிய பாப்பா தம்பி பச்சை சட்டை பச்சை சட்டை எல்லாம் போய்க்கு வா பாப்படா. தம்பி ஓட்டாளி இல்லாட்டியும் மறைச்சு ஓடிக்கிறீங்க, யாரும் மறைக்க கூடாது. இந்த வாரத்துல இருந்து அந்த வாரத்துக்கு போடக்கூடாது. அது ஒரு மாட்டம் நேரம் ஓடிக்கிறீங்க. முதல் பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தம்பி அந்த மூணு பேர் ஒரு பைக் யாரு நிப்பாட்டி? மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டியா வேணுமில்ல போட்டு. அந்த மூணாம் மாடு போய் ஒரு மூணு பேர் கொண்டு போய்க்க ஒரே கால நிப்பாட்டிடுற. முதலில் ஒரு ஒருத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா. நான் வந்துட்டாங்கடா, எல்லா பைக்கும் வந்துட்டாங்கடா. ஓட்டு திங்கிறீங்களா ஓட்டு திங்கிறீங்களாடா? அஞ்சு பரிசு இருக்கு, யாரு பிறந்துறது வர்றீங்க? அறிவு நிப்பாடுற பைக் நிப்பாடுறா.
ஓட்டு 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 ஓட்டு
ஏண்டா அவன் முதலில் ஒரு ஒருத்த முதலாவதாக பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்பப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவது வந்து மாதிரி நேரம் பற்றி வாழைக்கு ஒரு வைத்தியா
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
பட்டி ராவணன் தம்பி வீடுவா. மூன்றாவது அவனியாபுரம் மனது நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது அப்படியே நம்ம ரஞ்சிதா பேக்கரி.
தம்பி மத்த பைக் வா துறை காலி கேட்கறது அப்புறம் திட்டுப்படி வந்தா அப்புறம் யாருன்னு பார்க்க மாட்டேன். எல்லாரும் திட்டுப்படி வந்துடும். முதல்ல முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமாரோட வீடு முதலாவதாக. இரண்டாவதாக முன்னெடுக்கமாறு வேம்பட்டி வாழைக்கு வெளியா பைக் வா பைக் வா யாரு ஓரம் கட்டிக்க. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா ஐயமத்தாம்பட்டி மணி காளையா கோட்டையூர் கணேசனா. பதினேழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக முதல் பரிசு தம்பி இந்த மூணு பேர் பைக் முன்னாடி டேய் இந்த துறை கால் வைக்கலடா. ஏன்டா அப்படி பண்றியா தம்பி? யார் இந்த ஸ்கூட்டிய நீ வாடா அப்புறம் எல்லாம் பைக் வா. இல்லாட்டி மாட்டுக்கு உள்ள பைக் விடுங்கடா, மாட்டுக்கு பைக் விடுங்கடா. அது முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா வேறு மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கம் யாரு? விருப்பு கோப்பா விருப்பு கோப்பா விருப்பு கோப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பாகவேடு சின்ன திருஞானம் மரிய திருஞானம் மருத்துவப்பட்டு வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வேணும் வைத்தியா உரகான்ப தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா மாடு சைடில் வரும்போது வலது வண்டியில ரெண்டு மூணு உள்ளோட்டி மாடு சைடில் வரும்போது யாரும் எழுதக்கூடாது. கணேச உள்ளோட்டு வண்டியில இருப்பா, கணேச உள்ளோட்டு வண்டியில இருப்பா, வேன்படுத்தா கணேச உள்ளோட்டு வண்டியில ஏறு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் நந்தனா கோட்டையூர் கணேசனா. தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா நந்தை உள்ளோட்டி அவங்க வரது ஓட்டிக்கிறப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகநேரி சின்ன திருஞான மரிய திருஞானா நற்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேண்மைவா தம்பி பைக் வாயா. மூன்றாவதாக நகரம்பட்டி வாழைக்கு வேண்டிய வைத்தியா. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறியா. ஏ நந்தா உன் உள்ளோட்டி வண்டியில இருக்கு அது ஏறிட்டு என்ன? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஏன் பொறுப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா ஏத்தப்ப ஒரு பக்கத்து பாருங்க. முதல் பரிசு பெரு காரு நந்தா காரியா ஏய் ஆத்தாடி வேணுங்களா பைக் வா பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மதுரை திருஞான நற்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். மூன்றாவது அருள்பட்டி நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரங்கான்பட்டி ராவணன். ஓட்டாளர் கவனம் வலது பக்கம் பஸ் நிற்குது. ஓட்டாளர் கவனம் வலது பக்கம் பஸ் நிற்குது. தம்பி பைக் வாங்க வேறு போட்டு ஓட்டுனா எங்க பாக்குறேன்? எங்க படிக்கிறாங்க? எங்க படிக்கிறாங்க? உள்ள வண்டியில தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறுங்க, அட்வான்ஸ் இறங்கி இருக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு ஏ பாரா என்னடா சேர்த்து கேட்ட நீ என்ன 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 திட்ட என்ன நீ என்ன திட்ட?
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நீ உனக்கு என்னடா? நீ யாரா நீ? நீ என்ன சொல்லிப்பா?
சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த ஒண்ணே வருதுல எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையா? நீ என்ன பேசுற?
மாடு பிடிக்கிறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா நெசவப்பட்டியா? அவனியாபுரமா பாகனேரியா நகரம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது சின்ன திருஞானம் பெரிய திருஞானா பாகனேரியா நெசவப்பட்டி ரதியா நந்தகுமார். மூன்றாவதாக நேரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியா உலகம்பட்டி சூறாவளி போய் வாடா. பூத்ரா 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 நாராயண வேன்முருவா வேன்முருவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நேரும்பட்டி வாழ்க்கையில் வைத்திய உலகம்பட்டி ராவணா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞானா. வேன்புருவா வேன்பூர்பா வேன்பூர்பா வேன்பூர் தம்பி பைக் எல்லாரும் வா. பைக் வந்துரு பைக் வந்துரு பைக் வா. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
மாடு அப்படி தாங்க வருது. பதறீங்களே.
அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
பெரிய இரண்டாவது நேரம்பட்டி வாழ்க்கையில் வைத்தியா உரகன்பட்டி ராவணார்.
கால் பண்ணவே இல்லை.
மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நெசவப்பட்டி வர்ணியா நந்தகுமார்.
யாரா ஒண்ணு வானே.
ஓட்டாளி உள்ளோட்டி நடந்து ஓடிக்கிறீங்க, யாரும் மறிக்கப்படாங்க.
இப்போ வாங்கிறேன்.
ஓட்டாளி உள்ளோட்டி நடந்து ஓடிக்கிறீங்கப்பா. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியா ஆனந்த பார்த்திபா. பாகனேரி ஆனந்த பார்த்திபா நான்காவதாக. ஐந்தாவது.